ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வெறும் எழுபதாயிரம் தான் போதும். இந்த வண்டி தாராளமாக நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கலாம். பார்த்தீங்கன்னா வெறும் எழுபத்தஞ்சாயிரம் தான் போதும். வெறும் எழுபத்தஞ்சாயிரம் தான் போதும். வந்து ஓன் போர்டு வண்டி நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு போயிடலாம். அது ஃபேன்சி நம்பரில் இருக்குது. வெறும் எண்பதாயிரம் எடுத்துருவாங்க. அந்த வண்டி நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு போயிடலாம்.
மிஸ் பண்ணிடாதுங்க. வெறும் அஞ்சு லட்சத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு இந்த வண்டி லோ பட்ஜெட்ல இருக்கிறதா. அது வண்டி வேற லெவல் இருக்கு, சின்ன குறை கூட சொல்ல முடியாதுங்க.
Hi friends, M cars Madurai. M cars எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா Madurai Alagarkovil பக்கத்தில் Mathur ன்ற இடத்துல இருக்குது. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா Innova own board, T board, Crysta own board, D board எல்லாமே நம்மகிட்ட அவைலபிள். நீங்கள் ஆல் கார்ஸ்லேயே பார்த்துருப்பீங்க, எல்லா வேரியண்ட் வண்டி வச்சிருப்பாங்க. ஆனால் நம்மகிட்ட பொறுத்த வரைக்கும் வெறும் Innova மட்டும்தான். அது டொயோட்டா பிராண்டு மட்டும்தான் நம்மகிட்ட வெறும் இந்த வேறு சுற்றி பாருங்களேன், வேறு எந்த வண்டியும் எங்கள் நீங்கள் இதில் பார்க்க முடியாது. மினிமம் பார்த்தீங்கன்னா Innova crysta minimum பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது எழுபது வண்டி கிட்ட நம்ம வச்சிருக்கோம். அது முடிஞ்ச வண்டி ஒரு பதினஞ்சு வண்டி கிட்ட வச்சிருக்கோம். வண்டி பாருங்க, சுற்றி பாருங்க, அவ்வளோ நீட்டாக இருக்கு வண்டி ஃபுல்லாமே. வேறு எந்த ஷாப்பில் இந்த ஒரு வண்டி ரெண்டு வண்டி பார்ப்பீங்க. ஆனால் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு எக்கச்சக்கமான ஒரு எக்கச்சக்கமான ஒரு அறுபது எழுபது வண்டி கிட்ட நீங்கள் பார்க்கலாம். M cars எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா Madurai Alagarkovil பக்கத்தில் Mathur ன்ற இடத்துல இருக்குது. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா Innova மட்டும் ஒன்று ரெண்டு வண்டியில் எக்கச்சக்கமான வண்டி இருக்குது. Innova own board, T board, Crysta own board, T board எல்லாமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. நம்ம ஷாப்புக்கு வர வழி ஒரே வழியை பார்த்தீங்கன்னா Madurai பெரியார்லேருந்து Alagarkovil போகிற ரூட்டில் Mathur ன்ற இடத்துல இருக்குது. நம்ம வந்து இந்த மாதம் பார்க்க வேண்டிய புதிய வரவு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
ஹாய் மக்களே, M cars புதிய வரவு Toyota Innova மாடல் பார்த்தா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா டை டைப் ஃபோர்ல ஒயிட் கலர் ஜம்முன்னு இருக்கு. சுத்தி பாருங்களேன், அவ்வளவு நீட்டா சார் இருக்கு. சின்ன குறை கூட சொல்ல முடியாதுங்க, அவ்வளவு நீட்டா சார் இருக்கு. வண்டி வேற லெவல்ல இருக்குங்க. ஷோரூம் கண்டிஷன் இருக்கு. நாலு டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம் இருக்கும். நம்மகிட்ட எடுக்கிற வண்டிக்கு இன்ஜின், கியர் பாக்ஸ், குரோன் கோர்ஸ் வரீங்க, தாராளம் மெக்கானிக் கொடுத்து நீ செக் பண்ணி எடுத்துக்கலாம். தமிழ்நாட்டில் ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி நம்ம எங்க இருந்தாலும் நம்ம பண்ணி கொடுத்துலாங்க. அவ்வளவு நீட்டா சார் வண்டி. அவுட்லுக் இன்டீரியர் பாருங்களேன். Audio system, air bag, power steering, A C window, side adjustment எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்கு. வண்டி வேற லெவல் இருக்கு, சின்ன குறை கூட சொல்ல முடியாதுங்க. இந்த வண்டிக்கு நம்ம ஸ்கோர் பண்றது எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் தான். ஆனா ஃபைனான்ஸ் பாத்தீங்கன்னா ஏழு ஏழு ஐம்பது வரையும் வாங்கிக்கலாங்க. இந்த யாருமே இந்த அந்த ரேட்டுக்கு வந்து யாருமே தர மாட்டாங்கன்னா M cars தராங்க. மிஸ் பண்ணிடாதுங்க. வெறும் அஞ்சு லட்சத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு இந்த வண்டி லோ பட்ஜெட்ல இருக்கிறதா. அது வண்டி வேற லெவல் இருக்கு, சின்ன குறை கூட சொல்ல முடியாதுங்க. இந்த இடம் எங்க இருக்கு Madurai Alagarkovil பக்கத்துல Mathur இடத்துல இருக்கு. நம்பர் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கோம், மிஸ் பண்ணாம கால் பண்ணி பாருங்க.
அடுத்து பாருங்க, ஓன் போர்டாக பார்க்க போகிறோம் பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பார்த்தீங்கன்னா கிரே கலரில் ஜம்முன்னு இருக்குது. சுற்றி பாருங்களேன், அவ்வளோ நீட்டாக இருக்க வண்டி. சுற்றி பாருங்களேன், நாலு நாலு டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா கிரே கலரில், அது ஓன் போர்டு பக்கா ஜம்முன்னு இருக்குது. அது ஃபேன்சி நம்பரில் இருக்குது. ஒன்பதாயிரத்தி ஐநூறுல அவ்வளோ அருமையாக இருக்குது வண்டி. தஞ்சாவூர் வண்டி அவ்வளோ அருமையாக நீட்னஸாக இருக்குது. அவுட்லுக் பார்த்தீங்கன்னா இன்டீரியர் பார்த்தீங்கன்னா audio system, air bag, power steering, A C window, side adjustment எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. வண்டி வேறு லெவலில் இருக்குது. சின்ன குறை கூட சொல்ல முடியாது, அவ்வளோ நீட்னஸாக இருக்குது வண்டி.
ரெண்டாயிரத்தி பதினாலு மூணு ஓனர் கண்டிஷனில் வண்டி இருக்குது. பார்த்தீங்கன்னா வெறும் எழுபத்தஞ்சாயிரம் தான் போதும். வெறும் எழுபத்தஞ்சாயிரம் தான் போதும் வந்து ஓன் போர்டு வண்டி நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு போய்க்கலாம். அது ஃபேன்சி நம்பரில் இருக்குது. வண்டி ரேட்டை பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் தான். ஆனால் ஃபைனான்ஸு ஒம்பது லட்ச ரூபா வாங்கிக்கலாம். வெறும் எழுபத்தஞ்சாயிரம் போதும் இந்த வண்டி எடுத்துகிட்டு போய்க்கலாம். ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருவோம். இந்த இடம் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா Madurai Alagarkovil பக்கத்தில் Maththur இடத்துல இருக்குது. நம்பர் ஸ்கிரீனில் கொடுத்துருக்கோம், மிஸ் பண்ணாமல் கால் பண்ணி பாருங்க. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ஓன் போர்டு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு we type top model. பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது வண்டி. சுற்றி பாருங்களேன், ஜம்முன்னு இருக்குது வண்டி. குறைய சொல்லும்போது அது we type top model. இது பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏர் பேக் வந்துடும். பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா அலாயெல்லாம் போட்டு ஜம்முன்னு இருக்குது. நாலு டயர் கண்டிஷன் எண்பது சதவீதம் இருக்குது. வேறு லெவலில் இருக்குது வண்டி. ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. அவுட்டில் இன்டீரியர் பண்ண audio system, air bag, power steering, A C window, side adjustment எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குது. சீட் கவர்லாம் போகிறதுல புது சீட் கவர் போட்டுருக்காங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது வண்டி, ஜம்முன்னு இருக்குது. வண்டி மாடல் தான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் we type top model இருக்குது. வண்டி ரேட்டை பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி ஐம்பதாயிரம். நாங்கள் ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். இந்த இடம் எங்கே பார்த்தீங்கன்னா Madurai Alagarkovil Maththur ரெண்டு இடத்துல இருக்குது. நம்பர் ஸ்கிரீனில் கொடுத்துருக்கோம், மிஸ் பண்ணாமல் கால் பண்ணி பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எம்காஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஓன் போர்டு பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பதினாலு கிரே கலரில், அது டைப் த்ரீல ஜம்முன்னு இருக்குது. கொடி போஸ்ட்டு அரெல்லாம் போட்டு ஜம்முன்னு வேறு லெவல் இருக்கு வண்டி. சின்ன குறை கூட சொல்ல முடியாது, அவ்வளோ நீட்டாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயர் எல்லாமே புது டயராக தான் இருக்குது வண்டி. அவ்வளோ அருமையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது வண்டி. பதினாலு வண்டி வேறு லெவலில் இருக்குது, சின்ன குறை கூட சொல்ல முடியாது. அவுட்லுக் வண்டி பாருங்களேன், audio system, air bag, power steering, A C window, side adjustment எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக ஜம்முன்னு இருக்குது. வண்டி வேறு லெவலில் இருக்குது. அது Madurai வண்டிங்க, ரெண் டிஎன் ஐம்பத்தொம்போது, அவ்வளோ அருமையாக இருக்குது. நிறைய பேர் Madurai வண்டி கேட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா இப்போ நம்ம அவைலபிளாக இருக்குது. ரெண்டாயிரத்தி பதிமூணு ஓன் போர்டு கம்பெனி ரெக்கார்டில் இருக்குது வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிரே கலர் ஜம்முன்னு இருக்குது. வண்டி ரேட்டை பற்றி வச்சிங்களே எட்டு லட்சத்தி எண்பதாயிரம் தான். ஆனால் ஃபைனான்சில் எட்டு லட்சம் ரூபா வாங்கிக்கலாம். வண்டி வேறு லெவலில் இருக்குது, சின்ன குறை கூட சொல்ல முடியாது, அவ்வளோ அருமையாக இருக்குது. வண்டி வேறு லெவலில் இருக்குது. இந்த இடம் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா Madurai Alagarkovil Maththur இடத்துல இருக்குது. நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம், மிஸ் பண்ணாமல் கால் பண்ணி பாருங்க. எம்காசில் பார்க்க வேண்டிய அடுத்த வண்டி Toyota Innova பக்கா ஓன் போர்டில் இருக்குது. பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் ஒயிட் கலர் ஜம்முன்னு இருக்குது. சுற்றி பாருங்களேன், அவ்வளோ நீட்டாக இருக்குது. எல்லாம் செவன் ப்ளஸ் ஒன்று. ஒரு பெரிய ஃபேமிலியாக இருக்கீங்களா, உங்களுக்கு இந்த வண்டி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோ அருமையாக இருக்குது வண்டி, வேறு லெவலுக்கு, சின்ன குறை கூட சொல்ல முடியாதுங்க. அவுட்லுக்கு பார்த்தீங்க இன்டீரியர் பாருங்களே, audio system, air bag, power steering, A C window, side adjustment எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. கலருக்கு ஏற்ற மாதிரி உள்ளுக்குள்ள பிளாக் அண்ட் பீச் கலரில் அவ்வளோ அருமையாக, ப்ரௌன் கலரில் அவ்வளோ அருமையாக இருக்குது வண்டி, வேறு லெவலில் இருக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வெறும் எழுபதாயிரம் தான் போதும். இந்த வண்டி தாராளமாக நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கலாம். ஆனால் வண்டி ரேட் வந்து எட்டு லட்சத்தி எழுபதாயிரம். ஆனால் ஃபைனான்ஸ் எட்டு லட்ச ரூபா வாங்கிக்கலாம். சொந்த சிபில் கரெக்டாக இருந்தால் போதும். ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி நம்ம எங்கே இருந்தாலும் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் பண்ணி கொடுத்துருவோம். இந்த இடம் எங்கே இருக்குன்னா Madurai Alagarkovil Maththur ரெண்டு இடத்துல இருக்குது. நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம், மிஸ் பண்ணாமல் கால் பண்ணி பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இனோவாவில் பார்த்தோம். இப்போ Toyota crysta பார்க்க போகிறோம். டி போர்டில் மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டு ஓனர் கண்டிஷனில் வண்டி பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷனில் பக்கா கம்பெனி இருக்கால இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோமே ஜம்முன்னு இருக்குது.
அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு லேட்டஸ்ட் மாடல் பாருங்களேன். வண்டி அவ்வளோ அருமையாக இருக்குது. நாலு டயர் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் இருக்குது. வண்டி எல்லாம் அவ்வளோ அருமையாக ஜம்முன்னு இருக்குது. வேறு குறை சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு நீட்டாக இருக்குது வண்டி. அவுட்டில் இன்டீரியர் பார்த்தீங்கன்னா audio system, air bag, power steering, A C window, steering adjustment எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலரில் சீட் கவர் ஜம்முன்னு இருக்குது. வண்டி மாடல் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. ரேட்டாக பார்த்தீங்கன்னா பத்தொம்பது லட்சத்தி எண்பதாயிரம். ஆனால் ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா பத்தொம்பது லட்சம் ரூபா, வெறும் எண்பதாயிரம் எடுத்துருவாங்க. அந்த வண்டி நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு போயிடலாம். இந்த இடம் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா Madurai Alagarkovil பக்கத்தில் Maththur இடத்துல இருக்குது. நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம், மிஸ் பண்ணாமல் கால் பண்ணி பாருங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எம்காஸ் புதிய வரவு Toyota crysta மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பக்கா டீ போல் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் ஜம்முன்னு இருக்குது. சின்ன குறை கூட சொல்ல முடியாது, அவ்வளோ நீட்டாக இருக்குது. அது சிங்கிள் ஓனரில் இருக்குது பாருங்க. ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. பக்கா கம்பைன் ரெக்கார்டு எல்லாமே லைவில் இருக்குது. நீங்கள் அப்படியே எடுத்து வண்டி எடுத்து நேம் டாஸ் பண்ணி அப்படியே எடுத்து ஓட்டலாங்க. வண்டி அந்த அளவுக்கு நீட்னஸாக இருக்குது வண்டி. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லாம் ஆல்ட்ரேஷன் டைப் த்ரீ ஆல் பண்ணிக்கோ. அவ்வளோ இன்டீரியர் பார்த்தீங்கன்னா audio system, air bag, power steering, A C window, side adjustment எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஷோரூம் கண்டிஷனில் ஜம்முன்னு இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனர். வண்டி ரேட்டை பார்த்தீங்களே பதினேழு எண்பது. ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வரையும் வாங்கிக்கலாம். இந்த இடம் எங்கே பார்த்தீங்கன்னா Madurai Alagarkovil பக்கத்தில் Maththur இடத்துல இருக்குது. நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம், மிஸ் பண்ணாமல் கால் பண்ணி பாருங்கள். Madurai எம்கார்ஸ் எம்கார்ஸில் பார்க்க அடுத்த வண்டி பார்க்க வண்டி Toyota crysta ஓன் போர்டில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனரில் பார்க்க போகிறோம். சுற்றி பாருங்களேன், வண்டி ஒயிட் கலர் ஜம்முன்னு இருக்குது. அது கொடி போஸ்ட்லாம் போட்டு டைப் ஃபோரில் ஆல்ட்ரேஷன் பண்ணி அவ்வளோ நீட்டாக இருக்குது. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஃபேமிலிஸுக்கு இந்த வண்டி அவ்வளோ நீட்னஸாக இருக்குது. வண்டி ஒயிட் கலர் நேர அவ்வளோ நீட்டாக இருக்குது. வண்டி ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. நான் பக்கா ஓன் போர்டில் இருக்குது வண்டி. அவுட்டில் இன்டீரியர் பண்ண audio system, air bag, power steering, A C window, side adjustment எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. எல்லாமே வேறு லெவலில் இருக்குது வண்டி பாருங்களேன். ப்ரௌன் கலர் சீட் கலர்லாம் அவ்வளோ நீட்னஸாக இருக்குது. Toyota crysta ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனர். ரேட்டை வந்து பதினேழு எண்பது. ஆனால் ஃபைனான்ஸு பதினாறு வரையும் வாங்கிக்கலாம். வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக ஜம்முன்னு இருக்குது. ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டியும் பண்ணி கொடுத்துருவோம். ஏன்னா எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா Madurai Alagarkovil பக்கத்தில் Maththur இடத்துல இருக்குது. நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம், மிஸ் பண்ணாமல் கால் பண்ணி பாருங்கள்.
Hi friends, M cars Madurai எம்காஸில் அடுத்து பார்க்க வர வேண்டிய Toyota crysta மாடல் பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் பக்கா ஓன் போர்டில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஜம்முன்னு இருக்குது. ஒன்று தொண்ணூறு ஓடி இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. அது கோல்டு கலரில் அவ்வளோ அருமையாக இருக்குது வண்டி. நாலு டயர் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு சதவீதம் இருக்குது. அவுட்டில் இன்டீரியர் பாருங்களேன், audio system, air bag, power steering, A C window, side adjustment எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. டச் ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. ரிவர்ஸ் கேமரா எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. சீட் கவர் பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்குது. கொயா சீட்டு மாதிரி அவ்வளோ நீட்டாஸாக இருக்குது. crysta ரெண்டாயிரத்தி பதினேழு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி ரேட்டை பார்த்தீங்கன்னா பதினாறு ஐம்பது. ஃபைனான்ஸ் பார்த்தீங்கன்னா பதினாலு வரையும் வாங்கிக்கலாம். ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி பண்ணி கொடுத்துருவோம். இந்த இடம் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா Madurai Alagarkovil பக்கத்தில் Maththur இடத்துல இருக்குது. நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கோம், மிஸ் பண்ணாமல் கால் பண்ணி.